ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் விரும்பும் தெய்வ தேவதைகளை மிக விரைவில் வசப்படுத்தி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சர்வ தேவதா Vasiya mai. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம், இதனுடைய சக்தி ஓட்டத்தை எப்படி அதிகரிக்கிறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் Arulvakku குறி சொல்லிட்டு இருக்கிறோம், இந்த மாதிரி மாந்திரிக தொழில் பண்ணிகிட்ருக்கிறோம், நாங்கள் இந்த மாதிரி ஜோதிடர்கள் பண்ணி ஜோதிடம் பார்க்குறோம் சாமி, ஆனால் வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சரியான முறையில் வந்துட்டு எங்களுக்கு சரியான முறையில் எந்த ஒரு விஷயமே செயல்பாடுகள் ஆக மாட்டேங்குது. இதற்காக வந்து நாங்கள் எதனாவது தெய்வத்தையோ தேவதையோ உபாசனை எடுக்கலாம்னு சொல்லி நினச்சி நாங்களும் முயற்சிகள் எடுக்கிறோம். ஆனால் எந்த ஒரு தெய்வமோ தேவதையுமே சித்தியான மாதிரி தெரியல சாமி. நாங்களும் 48 நாள் விரதம் இருந்து பூஜை பண்ணுறோம், 90 நாள் விரதம் இருந்து பூஜை பண்ணுறோம், வருஷ கணக்கில் எல்லாம் விரதம் இருந்து பூஜை பண்ணுறோம். ஆனால் வந்து பூஜைக்கு உண்டான பலனான அந்த சித்தி ஆக மாட்டேங்குது சாமி. இதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் எப்போவுமே சொல்கிறது அதுதான். அதாவது ஒரு தெய்வத்தையோ தேவதையோ வசப்படுத்தணும், நம்ம இருக்கிற இடத்துக்கே வந்து அந்த தெய்வத்தை தேவதை வந்து உபாசனை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்மளுக்கு முதல்ல தவ வலிமை வேணும். அப்போ முதல்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தவ வலிமை இருந்தது. அதனால தான் வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா தவம் பண்ணியே மழை வர வைப்பாங்க, காற்று புயல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்து காட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தவ வலிமைங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அப்போ நம்ம வந்து இந்த மையை, இந்த எந்திரங்கள், இல்லை தாயத்து இப்படியான சொல்லக்கூடிய தாந்திரிக முறையை வந்து பயன்படுத்தி தான் இதன் வழியில் தான் நம்ம வந்து ஒரு தெய்வத்தையோ தேவதையோ மிக விரைவில் வசப்படுத்தி அதனுடைய அருளால் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செய்ய முடியும். சரிங்களா? இது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு சில அனுபவத்தில் இருக்கவங்களுக்கு இது தெரியும். இது சும்மா அந்த இதில் வரவங்க வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா வியாபார நோக்கில் ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டு அவங்க பாட்டுக்கு வியாபாரம் மாதிரி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்போ அதை வச்சு நீங்களும் விரதம் இருந்து பூஜை பண்ணி அதனால் எந்த ஒரு பலனுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் சொல்கிறீங்க. அதுக்காக தான் சொல்கிறது. சரி, அப்படியான ஒரு முறையில் தான் வந்து இது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மை பிரயோகம். மையை வச்சு எப்படி வந்து நீங்கள் விரும்பக்கூடிய தெய்வத்தையோ இல்லை தேவதையோ வந்து வசப்படுத்தி அதன் அருளால் வந்து இந்த மாதிரி சொல்லக்கூடிய இந்த Arulvakku குறி சொல்கிறது, இந்த மாதிரி மாந்திரிக தொழில் பண்ணுறது, ஜோதிடம் அற்புதமாக வந்து பிரபலமாகிறது அப்படிங்கிறத பற்றிலாம் அதற்குண்டான விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் நீங்கள் வர்ற மாதிரி இருக்கும். இப்போ கிரகண நேரங்களில் வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா வேப்ப மர புல்லுருவி, ஆலமர புல்லுருவி, அரச மர புல்லுருவியை வந்து நீங்கள் முறையாக வந்து சேகரித்து எடுத்து முறையாக அதனுடைய சாறை மட்டும் எடுத்துக்கணும். சாறை மட்டும் எடுத்து இந்த சாறை வந்து ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே நல்லா சுற்றி வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நல்லா அந்த சாறை மட்டும் நல்லா தடவி விட்டுறணும். நல்லா தடவி என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு வெயில் படாத இடத்துல நிழல்ல வச்சு உலர்த்திங்கன்னா அது நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் பச்சை கற்பூரத்தை வந்து நீங்கள் கொளுத்தி விட்டு அந்த பச்சை கற்பூரத்துக்கு மேலே புகை வருது இல்லைங்க, அந்த புகைக்கு நேராக வந்து இந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை வந்து கவுத்துன மாதிரி பிடிச்சிங்கன்னா இந்த புகை போய் அதில் போய் கட்டும். கட்டினதுக்கப்புறம் அதற்குள்ளே வந்து சுத்தமான கொம்புத்தேன் விட்டு அதை வந்து நல்லா வலிச்சு எடுத்து இது கூட வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா அஷ்டகந்தா சேர்த்து நல்லா மைப்பதம் வர மாதிரி நல்லா அரைச்சி ஒரு செம்பு சிமிழில் பதனம் பண்ணி வச்சுக்கிட்டு, இப்போ எதனால் தெய்வத்தை வசப்படுத்துகிறீங்க, ஏதாவது ஒரு தெய்வத்தை வந்து உபாசனை எடுக்கிறீங்கன்னா அந்த தெய்வத்தினுடைய ஆலயத்தில் அந்த தெய்வத்துக்கு மூல தெய்வம் அதுவாக இருக்கணும். அந்த மூல தெய்வத்துக்கான நேர் எதிர வந்து குழி தோண்டி அதற்குள்ளே வந்து இந்த மையை வச்சுட்டு 5 விதமான வாசனை மலர்கள், 5 விதமான வாசனை திரவியங்கள் உள்ளுக்குள்ளே ஊற்றிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு சின்னதாக ஒரு படையல் போட்டுட்டு அந்த தெய்வத்துக்கு உண்டான மூல மந்திரம்னு சொல்லி இருக்கும். இப்போ கருப்புசாமியை வந்து வச்சு Arulvakku சொல்லி குறி சொல்கிறீங்கன்னா அந்த தெய்வத்துக்கு உண்டான மூல மந்திரம் இப்போ நீங்கள் அந்த மாதிரி சரிங்களா. அப்போ அந்த தெய்வத்துக்கு உண்டான மூல மந்திரத்தை வந்து அந்த கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் வந்து அங்கே அமர்ந்து ஒரு எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் சொல்லிக்கலாம். இதே வந்து நீங்கள் ஒரு தேவதையை வசப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ருத்ர பூமியில் கன்னி மூலையில் குழி தோண்டி அதே மாதிரி வாசனை திரவியங்கள் வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே இந்த மையை வச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் போட்டுட்டு நீங்கள் என்ன தேவதை உபாசனை எடுக்கிறீங்களோ அந்த தேவதைக்கு உண்டான மந்திரத்தை அந்த கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் அங்கே உட்காந்து மந்திர உச்சாரணங்கள் கொடுத்துட்டு அப்போ அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டு அந்த மையை எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு நீங்கள் இப்போ உபாசனை எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த உபாசனைக்கு வந்து எந்திர பிரயோகம், பாவை பிரயோகம், குடுவை பிரயோகம் சொல்லி நம்ம பலவிதமான பிரயோக முறைகள் இருக்குது. அப்போ அதுக்குள்ள வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன பிரயோகம் பண்ணுறீங்களோ இப்போ நீங்கள் எந்திரம் எழுதி உபாசனை எடுக்கிறீங்கன்னா அந்த எந்திரத்தில் இந்த மையை வந்து சிறிதளவு தடவி விட்டுட்டு உங்களுடைய நெத்தியில் சிறிதளவு தடவி விட்டுட்டு அதற்குண்டான மந்திரத்தை உச்சாரணம் கொடுத்துட்டிங்கன்னா அதற்குண்டான மிக விரைவில் சித்தியாகக்கூடிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படுத்தி மிக விரைவில் சித்தியும் ஆயிரும். சரிங்களா? அப்படி இல்லை குடுவைனாலும் குடுவையில் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம், இல்லை பாவைனா பாவையில் பிரயோகப்படுத்தலாம். இப்படியான முறைகளை வந்து பின்பற்றி நாம் விரும்பக்கூடிய தெய்வத்தையோ தேவதையோ வந்து உபாசனை எடுத்து அதன் அருளால் வந்து பலவிதமான சித்துக்கள் வந்து செய்து காட்டலாம்னு சொல்லி சித்தர்கள் நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்குன்னு குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.